அனைவர்களுக்கும் வணக்கம். ஸ்ரீ நவகிரக கருப்புசாமி நல்லாசி அனைவர்களுக்கும் கிடைக்கட்டும். இன்றைக்கான பதிவு உங்களுக்கானது. தொழில் தடை உள்ளவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா விநாயகப் பெருமான், அரச மரத்தில் இருக்கக்கூடிய விநாயகப் பெருமானுக்கு விளக்கு போட்டு, அதுவும் திங்கட்கிழமையில் சோமவாரத்தில் சந்திர ஓரையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 வெத்தலை, அதில் வந்து ஒரு பாக்கு, ஒரு மஞ்சள் அப்படிங்கிற விரலி மஞ்சள், அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா அச்சரை மஞ்சள் அரிசி, ஏலக்காய், இதை வச்சு விநாயகர் பெருமானை வந்து வழிபாடு செய்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தொழில் மேன்மை நிலைக்கு வரும். இந்த விநாயகர் பெருமான்கிட்ட வச்சதுக்கு அப்புறம் அந்த ஏலக்காயும் அந்த அரிசியும் உங்களுடைய தொழில் செய்கிற இடத்துல வச்சிங்க அப்படின்னா உங்களுடைய தொழில் மேன்மை நிலைக்கு வரும். இது தொடர்ந்து இந்த பரிகாரத்தை வாழ்நாள் முழுவதும் செஞ்சுக்கிட்டே வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது உங்களுக்கு உறுதியாக இறைவனுடைய அனுகிரகம் கிடைக்கும். அதனால் இந்த விஷயம் எல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல முறையில் நம்பிக்கையோடு தினமும் நமக்கு வெறும் ஒரு 10 ரூபா தான் செலவு. இதை செஞ்சிங்க அப்படின்னாவே மிகப்பெரிய அளவுக்கு வெற்றியாளராக நாம் மாறிடலாம். அதனால் அங்கேயும் இங்கேயும் போயிட்டு நாம் தடுமாற தேவையில்லை. இந்த எளிய பரிகாரத்தை செய்து இறைவனுடைய ஆசீர்வாதமும் அனுகிரகத்தையும் பெறத்துக்கு உங்களுக்கு இந்த நவகிரக கருப்புசாமியுடைய ஆசீர்வாதமும் அற்புதமாக கிடைக்கும். என்னுடைய பேர் பெரிய கருப்புசாமி சேகர். அருள்வாக்கு அனைத்து வகையான பரிகார பூஜைகளும் நாங்கள் செய்து தருகிறோம். அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா என்னுடைய நவகிரக கருப்புசாமியுடைய கோயில் கட்டி கொண்டிருப்பதனால் உங்களால் முடிந்தவர்கள் அந்த கோயிலுக்கான திருப்பணிக்கான நன்கொடைகளை உங்களால் முடிந்ததை போடுங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய அட்ரஸ் கொடுங்க. உங்களுக்கு அது அஞ்சனமைய உங்களுக்கு பிரசாதமாக வழங்கப்படும். நன்றி, மகிழ்ச்சி. என்னுடைய ஃபோன் நம்பர் 8489173228. ஃபோன்பே நம்பரும் அதே தாங்கய்யா. ஏதாவது ஆன்மீக தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா எனக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கான கேள்விக்கான பதில் நான் சொல்கிறதுக்கு ரெடியாக இருக்கிறேங்க. நன்றி, மகிழ்ச்சி.